இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்ஜினியரிங் முடித்துவிட்டு யாரெல்லாம் வந்து வீட்டில் நீங்கள் அரசு வேலை வாய்ப்பு வந்து நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ, உங்களுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து அறிவிக்கப்பட்ட ஃபிக்ஸ்டு டேர்ம் பேசிஸ் கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. NTPC current notification 2025 அறிவிக்கப்பட்ட வேலை வாய்ப்புங்க. நேஷ்னல் தெர்மல் பவர் கார்பரேஷன் போஸ்ட்டுக்கான வேலை வாய்ப்புங்க. 3 இயர்ஸ் போஸ்ட்டுக்கான வேலை வாய்ப்புங்க. 400 காலியிடத்துக்கான அசிஸ்டன்ட் எக்ஸிக்யூட்டிவ் ஆப்ரேஷன் காலியிடத்துக்கான வேலை வாய்ப்புங்க. Job location anywhere in India. Eligibility பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்க ஆண் பெண் இருபாலரும் இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை பண்ண ஃபுல் டீட்டெயிலும் வந்து நம்ம கிளியராக பார்க்கணும். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை போஸ்ட் நேம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் எக்ஸிக்யூட்டிவ் ஆப்ரேஷன் போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து வச்சுருக்காங்க. டோட்டலாக வந்து 400 காலியிடத்துக்கான வேலை வாய்ப்புங்க. இந்த வேலை வாய்ப்பு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஇ பிடெக் முடிச்சிருக்கவங்க வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மெக்கானிக்கல் அண்ட் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. 40% மார்க் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 1 year post qualification working experience வந்து ஏதாவது ஒரு ஆப்ரேஷனோ இல்லைனா வந்து மெயின்டெனன்ஸ் பவரில் வந்து நீங்கள் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து இந்த வேலை எப்படின்னா வயது வரம்பு ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் ஏஜ் லிமிட் வந்து எவ்வளோ இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 35 வயசு. 35 வயதுக்குள்ளாடி இருக்கவங்க யார் வேணாலும் இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் ரிலாக்ஸேஷன் சம் கேஸ்ட் வைஸாக வந்து கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு வந்து 5 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓபிசி கேட்டகரி வந்து 3 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ் வந்து 10 இயர்ஸ் வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து இந்த வேலை வாய்ப்புனா சேலரி டீட்டெயில் மாத சம்பளம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 55,000 ரூபாய் வந்து பெர் மந்த் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா சம்பளமாக வந்து இந்த வேலை வாய்ப்பு அசிஸ்டன்ட் எக்ஸிக்யூட்டிவ் ஆப்ரேஷன் போஸ்ட்டுக்கான வந்து இந்த வேலை செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷனுங்க. கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷனில் பாஸ் பண்ணதுக்கு வந்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து SC, SCA, ST, ex serviceman, womens பெண்கள், பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ்க்கெல்லாம் வந்து நில், இவங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதர் கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா 300 ரூபாய் கொடுத்துருக்காங்க பெர் ஒரு ஆளுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ். பேமெண்ட் மோட் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட் மோடில் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கான டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 15/2/2025 பிப்ரவரிலேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 1/3/2025 மார்ச் மாதம் முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக official website, official notification link எல்லாம் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ண இந்த ஆப் சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.